தொடர்ச்சியா வந்து இந்த குழந்தைகளை நான் வந்து ஒவ்வொரு முறையும் போய் சந்திச்சு கொண்டு வரேன். ஒவ்வொருத்தட ஒவ்வொரு விழா கோலம் வரைக்க. ஆனா ஒவ்வொரு முறையும் போவைக்க எனக்கு ஒரு பெரிய கவலையாவே இருக்கும். இவங்களை கண்டு நிறைய குறைகள் இருக்கு. ஆனா இன்றைக்கு உண்மையாவே என்னோட வாழ்க்கையில ஒரு நிறைய சந்தோஷமான நாள்னு தான் சொல்லணும். முதல் முறை இவங்களை வெளியில கூட்டிக் கொண்டு போவைக்க இவங்க போட்டுட்டு வந்திருந்த உடுப்புல சிலதெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு இருந்துச்சு. அதை பார்க்க ஒரு கவலையா இருந்துச்சு. இவங்கள்ட்ட உடுப்புகள் இல்லாம இப்படியும் ஒரு நிலைமையில இந்த பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்களே, ஏன் யாருமே இப்படி கவனிக்கிறாங்க இல்லைன்னு எல்லாம் யோசிச்சு கொண்டிருந்த நேரத்துல இருந்து தொடர்ந்து வந்து ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன் வந்தா இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்ப நீங்க போன் பண்ணி கதை கேட்க என்ன செய்யலாம் கேட்க உடுப்பு வாங்கி கொடுத்தா சந்தோஷமா இருக்குமென்று நானும் சொல்லுவேன். ஆனா யாருமே அதை மறுக்காம எதிர்க்காம ஓகே அவங்களுக்கு தேவையான உடுப்பெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவீங்க. எனக்கு அது உண்மையாவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு உடுப்போட வந்தவங்க இன்றைக்கு உடுப்பாலேயே ஒரு சந்தோஷமாயிட்டாங்க. அப்ப நான் யோசிச்சிருக்கேன், இதெல்லாம் என்னால செய்ய முடியுமான்னு யோசிச்சேன். ஆனா இன்னைக்கு உங்களால இதெல்லாமே நான் செய்து சாதிச்சுட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு உடுப்புக்கு மேல உடுப்பு உடுப்பு உடுப்புன்னு இப்ப நாங்க நிறைய உடுப்பு வாங்கி கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு குறையும் வரையில தாராளமா உடுப்பு வாங்கி கொடுக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு ஆசை, அதுல எல்லாத்தாலையுமே நிறைவேற்ற இயலாது. இப்படி வர்ற உதவிகள் மூலமா நிறைவேறிக்க அந்த முகத்துல இருந்து வர சந்தோஷம் எதுக்குமே ஈடாகாது. அதனால தாராளமா அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை நீங்க முன் வந்து எங்கள் மூலியமா செய்யலாம். அதுதான் எனக்கும் சந்தோஷம். இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவங்களுக்கு இன்னும் நிறைய உதவிகள் வரட்டும். இவங்க இன்னும் இந்த இடத்துல இருந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு போயிட்டு தங்களுக்குன்னு ஒரு நிரந்தர வீடு சந்தோஷமா இருக்கணும்ன்றதான் என்னோட ஒரு பெரிய கொள்கை என்று சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்துல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, அப்படியே வந்து ஜனனி வாங்க சாப்பிட. இடம் இல்லையா?
இசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
அவ படிக்கிறா.
வானம் வருகிறது உள்ளம் கொள்ளை போகுது, ஆனால் காட்டின் முகவரி கண்கள் அறிவதில்லை. இந்த பாடலும் ஒரு தேடல்தான், தேடி தேடி தேடும் மனசு தொலைகிறது.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பாடு நல்லா இருந்துச்சா? என்னென்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி
பிரியாணி சோறு,
பிரியாணி சோறு, கிழங்கு, பருப்பு, வாழை வாழைப்பழம்
கிழங்கு, பருப்பு. ஆ சரி, பிரியாணி சோறு, கிழங்கு, பருப்பு,
வாழைப்பழம்
வடை,
வடை, வாழைப்பழம்.
வாழைப்பழம், பாயாசம், அப்பளம்.
பாயசம்
பாயாசம் குடிக்க இல்லையா?
இல்லை, கிடக்கு குடிக்கும்.
எத்தனை மணிக்கு குடிப்பீங்க? நாலு மணிக்கு தான் நல்ல நேரமா?
அதுங்க பிஞ்சனை வந்த டீ டைம்
டீ டைமுக்கு பாயாசம் குடிப்பீங்க. சரியா?
போதும்.
டீச்சர் பிடிக்காதோ?
டீச்சர் வெக்க காலம் தானே, வெக்க தானேக்கா.
ஜோர் குடிச்சீங்களா?
அப்ப டீயை விட்டுட்டு
ஆ ஆ ஆ
இங்கே காலை பிடிச்சா நான் விழுந்தானே நடக்கும் இவ்வளவும்.
போக போயிடும்.
டீச்சர்
பின்னர் நாலு மணிக்கு டீ டைமுக்கு பாயாசம் அதை தான் சொல்றாங்க.
அக்கா
ஆ, பாயாசமும் கேக்கும். ஓமா என்னம்மா உங்களோட பார்க்க வர்றீங்கம்மாவா?
எங்களாக்க வரீங்க? அதால அதால வீடியோ எடுத்துருங்க.
ஃபோன் பண்ணி கேட்போம்மா. எப்போ கேப்பா? வேற இல்லையா அந்த முறை பார்க்க? இன்னும் வேற இல்லையா? நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா எல்லார்டையும்? எல்லாரும் நம்பர் எழுதிட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். யார் அடிக்க விடுவோம்? மனு வேணா. நீங்க அடிக்க விடுங்களேன் அந்த போட்டை ஒரு காலம்பி.
உங்களோட தானே அவன் குடும்பம் அக்காட கிடந்தது உங்களோட.
எங்க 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 இருக்கு?
எது ஏன் பறிக்கிற?
எங்க
சியா எங்க சியா?
எப்படி இருக்கு தீவா?
என்ன என்ன
என்ன ஆடுற?
Super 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 super.
என்ன எடுக்க போறீங்க அதுக்கு?
என்ன இப்படி பண்றீங்க?
டூருக்கு போமா?
இப்ப ஊருக்கு போக இயலாது.
டூருக்கு போ.
டூருக்கு இப்ப போக இயலாது.
இப்ப நாங்க ஊரெல்லாம் மறந்து போய் டூர் ஆயிட்டோம்.
அடுத்த இப்ப அடுத்த ஒரு ஆள் வாராங்க திருப்பியா. இன்னொரு இன்னொரு கேக் வெட்டுவோம் நாங்க எல்லாம் சேர்ந்து. அப்ப அதெல்லாம் முடிச்சிட்டு போவோம். ஓ இப்ப இது கூட தொடங்கிட்டா? நான் பிறைகளை மனு விட்டு நாய்க்குட்டியும் போடுது.
அங்க அங்க பண்ணை இங்க போடு. இந்த கருத்து குட்டி, இந்த கருத்து நாய் அதை குட்டி போடு.
குட்டியை கொண்டு விட்டுட்டீங்களா?
புது வீட்டுக்கு போறேன்.
ஏன்?
அக்கா வர சொன்னா.
அக்கா வர சொன்னா?
ஆ
அது கிரியா சக்தியை தான் வர சொன்னது, உங்களை சொல்லல.
ஆ.
சட்டையெல்லாம் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? சட்டை பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்?
ஓ ஓ
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோ? யாருக்கு பிடிக்கல? எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா சட்டை? சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஓ.
சரி, இன்னைக்கு இந்த சாப்பாட்டையும் சட்டையையும் உங்களுக்கு தந்தது வந்து கனடால இருக்கிற சவுந்தர் அண்ணா. சோ அவங்க எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்லிடுவோமா? அப்ப யார் யார் நன்றி சொல்ல போறீங்க அவங்களுக்கு? ஆஹ் சரி சொல்லுங்க பாப்போம்.
கனடாவுக்கும் சௌந்தரனாக நன்றி.
இந்த பிறந்த நாள் வரைக்கும் சவுந்தர அண்ணாக்கு சட்டை உடுப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
உடுப்பு தந்ததுக்கு நன்றி, சாப்பாடு தந்ததுக்கு நன்றி, சௌந்தரனாவுக்கு நான் ரொம்ப நன்றி.
நான் உடுப்பு தந்ததா நன்றி.
சரி, ஓகே தானே எல்லாருக்கும்? உடுப்பு சாப்பாடு எல்லாம் ஓகே தானே? இப்ப நான் போயிட்டு வரவா? உங்கள்ட்ட ரோசா போய் இருக்கா? அப்ப அந்த சட்டி என்ன தரீங்களா? நான் இதை உங்களுக்கு தரேன். ஆ தரவா? இதை மாத்துவோமா ரெண்டு பேரும்? சரியா.
உடுப்பும் சாப்பாடும் தந்து எங்களுக்கு உதவி செய்த சௌந்தர அண்ணா கனடாவில் இருக்கிறவருக்கு எங்களை நன்றி.